யார் மாட்டேன் உங்கள் மாடானே?
ஆ,
என்ன விலைக்கு வித்துது?
வாங்கிருக்கோண்ணே.
வாங்கியிருக்கீங்களா? எந்த ஊர்ண்ணே?
கடையில்
கடையநல்லூரா? ஏற்கனவே சம்சாரிக்கா?
ஆ சம்சாரி.
அப்படியா? நீங்கள் வாங்க விற்கக்கா?
இல்லை இல்லை, வண்டிக்கு.
வண்டிக்கா?
ஒத்த வண்டி, ஒத்த வண்டி.
ஓ சரி சரி சரி. என்ன விலைண்ணே?
35,000 ரூபா.
35ஆ? சரி சரி. நல்ல கலையா?
ஆ, நல்ல கடை.
சரி சரி சரி
பிடிச்சிருக்கு, மனசு பிடிச்சிருக்கு. 1000 கூட வாங்கியாச்சு.
சரி சரி சரி
வீட்டு வடக்க.
சரிண்ணே. சரி சரி. ஒத்த மாட்டு வண்டி கலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க. நல்லா ஒட்டாங்களே. எல்லாமே வாங்கி விற்பனையான மாடுங்க. சந்தை 4:30 மணிலேருந்தே விற்பனை ஆக ஆரம்பிச்சிருது. பந்தய மாடு, வண்டி மாடு, வண்டி மாடுலாம் சூப்பர் சூப்பர் மாடு வந்துருக்கு. ஓகேயா? மாடு எங்கே உள்ளது? ஆமாம். அப்படியா? என்ன விலை?
2 லட்சம் ரூபா.
2 லட்சமா? இது எல்லாமே காலையிலே வாங்கி முடிஞ்ச மாடு. என் பால் மாடு தான் ஜாஸ்தியாக வந்துருக்கு. எல்லாமே பால் மாடுங்க தான் நிறையா வந்துருக்கு. நாட்டு மாடு, ஜெர்சி மாடு எல்லாமே. காளைங்க கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு இன்னைக்கு.
90,000 ரூபா கேட்டுட்டு இருக்காங்க. 90,000 ரூபாய்க்கு.
வேற வண்டியில
ஏய், மொட்டை பஸ்ஸு பாயுது.
விடிய காலம் ஒரு ஆளை தூக்கி தூர போட்டு.
அடையா.
இது நம்ம கிராமம்.
ஆமாம், எப்படி தெரியும்?
அதான் பார்த்து.
கடிக்கிற மாடு.
விடிய காலம் ஒரு ஆளை தூக்கி போட்டுச்சு. ஆளு அப்படியே உட்காந்துட்டாரு அதில்.
அடையா.
ஒரே இது வயசான ஆள் தான், தூக்கி தூர போட்டு. விடிய காலமே.
மல்லுக்கெல்லாம் வரல, ஒரு வியாபாரம் வாங்கணும்னு நினைச்சு கேட்க. ஆளை பொறுத்து வியாபாரம் விடுங்க போட்டோம்.
ஏய், பாயிர பஸ்ஸு.
ஆளை பொறுத்து கேட்டா சும்மா எல்லாத்துக்கும் சொல்லப்படாது. வேற ஒண்ணும் சொல்லப்படாது. உங்களை வண்டிதான் ஆள் வண்டி சும்மா இருங்க. ஒரு வியாபாரம் போட்டு வேற ஒண்ணும் சொல்லப்படாது. ஆள் வண்டி ஒண்ணும் சொல்லப்படாது.
ஓ, பெரிய ஆள் தள்ளி வரும்.
மாடு மாடு.
ஹலோ திருநெல்வேலி. ம்.
என்ன என்ன?
ஆ, இல்லை இல்லை, நான் காலையில் சந்தையாக
அடுத்த போய் பாருங்களேன். மாடு நான் பால் போட மாட்டேன். வெப்ப வெட்டுக்கு தான் சொல்லுது ரெண்டு பாலுக்கு நான் மக்கள் மேலூர் மேலூர்
ஓட்டி வியாபாரம் மாப்பிள்ள என்ன நிக்க போறாங்க.
அந்த கருப்பு என்ன நினைக்கிற கருப்பு?
அதை எப்படி கேட்பாங்க?
இல்லை, பால் மாடாண்ணே?
ஆமாம், பூரா பால் மாடு.
எந்த ஒரு மாடு?
இது சங்கரன் கோயில்.
சங்கரன் கோயிலில் உள்ள மாடா?
ஆமாம்.
எல்லாம் எத்தனை லிட்டர் பால் உள்ளதெல்லாம் இருக்குது?
5 5 4 அப்படி கிடக்கும்.
ஆ, ஒரு நேரத்துக்கு 5, ரெண்டு நேரம் சேர்த்து 10 லிட்டர் இருக்கும்.
நேரத்துக்கு 10 லிட்டரு 8 லிட்டரு.
சரி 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 சரி.
ஆமாம்.
என்ன விலையெல்லாம் இருக்குது?
மாடு 40 ரூபாயிலேருந்து கீழே மேலே கீழே இருக்குது.
மேலே கீழே இருக்குது. 30 ரூபாலேருந்து 40 ரூபா, 28 ரூபா அப்படி தான் இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், 28 20 அப்படி போகும்.
இன்னைக்கு சந்தை எப்படி?
இந்த பொதுவாக தான் இருக்குன்னு விற்கிற 15 மாடு வாங்கி 2 மாடு தான் விற்றுக்கு அப்படியே நிற்கி.
அப்படியா அப்படியா? இன்னும் ஒருத்தரும் கேட்கலண்ணே?
ஆமாம், இன்னும் ஒருத்தன் கேட்கல.
சரி சரி. இன்னும் வளர்ப்புக்காரங்க இன்னும் ஒருத்தன் வரல.
இன்னும் ஒருத்தன் வரல.
சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
நீ தான் கேட்கல, சும்மா கேளு. உள்ள போய் மாடு கேட்க என்ன சும்மா கேளு.
சரி.
30 வரைக்கும் கேட்டாங்க.
எந்த ஊர் மாடுண்ணே?
ஏண்ணே இது இங்கே மணியாச்சி பக்கத்தில் உள்ளது.
இது மணியாச்சியில் உள்ளதா? ரேஸுக்கு எதுவும் பந்தயத்துக்கு கட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, கட்டினது புது மாடு.
கட்டலையா? புது மாடு தான் நானே. என்ன காரணத்தில் கொண்டாந்துட்டியா?
வசிக்க வச்சிருக்கு. நம்மள பார்க்க முடியல, கொண்டு வந்துருக்கு.
ஓ சரி சரி. அப்படியா?
ஆமாம்
தேனி மாடானே?
ஆமாம், சிவகங்கையில் உள்ளது.
இல்லை தேனி சூடு போட்டிருக்காங்களா? சிவகங்கையில் உள்ளது. இல்லை தேனி சூடு மாதிரி போட்டிருக்க.
இது சிவகங்கையில் உள்ளது.
ஓ சரி சரி சரி. ஏன் கொண்டு வந்து ஓட்டி பார்த்தீங்களா? வண்டி போட்டிருக்கீங்களா?
ஆ, ஓட்டி பார்த்தோம், வண்டி போட்டோம், நல்லா தான் வருது.
ஆ சரி சரி சரி.
மாடு பார்க்க முடியலன்னு கொண்டு வந்து நிப்பாட்டிடும்.
ஓ சரி சரி சரி. வளர்க்குறவங்க நல்லா மாட்டேண்ணே.
வளர்க்குறவங்களுக்கு நல்ல மாடு.
விலை எப்படிண்ணே?
ஆ, இல்லை 40 ரூபா சொல்லியிருக்கு.
விலை? ஆ
30 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
சரி சரி சரி.
கொஞ்சம் ஏறி வரட்டுமேனு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பல்லு சேர்ந்துட்டேண்ணே.
வலி சேர்ந்து.
சரிண்ணே சரி. எந்த ஊர் மாடுண்ணே?
மணப்பாறை மாடு.
மணப்பாறை மாடா? ஏன் வாங்கி தான் கொண்டு சேல்ஸ் பண்ணுவீங்களாண்ணே?
எப்படி?
வாங்கி தான் சேல்ஸ் பண்ணுவீங்களா?
ஆமாம்,
சரி சரி. என்ன விலைண்ணே ரெண்டும்?
75 ரூபா வரும்.
75 ரூபாயா? வண்டி பழக்கம்லாம் போட்டுப்பாங்களா?
எல்லாம் போட்டுருக்கோம்.
எல்லாம் போட்டுருக்காங்கண்ணே. எந்த ஊர் மாடுண்ணே?
இந்த உள்ளூர் மாதிரி தான்.
என்னண்ணே?
உள்ளூர் மாதிரி தான்.
அப்படியா? பந்தயத்துக்கும் கட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் வாங்கினோம், கடைசியில் கொடுத்தோம்.
ஆ சரிண்ணே. சரி சரி. வண்டி போட்டு பார்த்தீங்களா?
ஆ, வண்டியெல்லாம் போட்டு
வண்டி போட்டு பார்க்கலாண்ணே. புது மாடு தானே? சம்சாரி சூடு கிட்ட ஒன்றும் வைக்கலையாண்ணே?
அது சார்.
எவ்வளோண்ணே?
இதுண்ணே 32 ரூபா.
32?
உங்கள் சேனல் என்ன சேனலு?
ഞാൻ അവിടെ നിന്ന് ഒരു മാട് വാങ്ങിച്ചതാണ്. அங்கிருந்து ஒரு மாடு வாங்கிட்டு வந்தாங்க.
எந்த ஊர் மாடுண்ணே? எந்த ஊர் மாடு?
மரமாடு மாடு.
மரப்பநாடா? பந்தயம் ஓடி இருக்கா?
பந்தயம் ஓடி இருக்கு.
எத்தனை பந்தயம் என்ன ஓடி இருக்கும்?
ஒரு 6-7 பந்தயம் ஓடி இருக்கு.
சரி சரி. சீட்டு வந்திருக்கா?
சீட்டு வரலாம். மாட்டோட செட்டாக போயிட்டு வரும்.
வரலையாண்ணே? ஓ சரி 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 சரி. மாடு என்ன விலைண்ணே?
மாடு 45 ரூபா சொல்லுதாங்க.
45ஆ?
ஆமாம்.
கேட்குறது?
கேள்வி 35 ரூபாய்க்கு கேட்காங்க.
35 ரூபாய் கேட்காங்கண்ணே. சரி சரி.
ரெண்டு காத்த புடஞ்சுக்கோங்க.
இது ஆவாதா?
அது விழுந்தா விழுது. என்ன மாட்டில் தானே மேய போகுது.
பல்பாடு எப்படியா?
பல்லே போடல.
உங்கள் ஊர் மாடாண்ணே? உங்கள் மாடா?
இதான் செட்டி உரிச்சி மாடு.
சரி சரி சரி.
அழுமலை செட்டி உரிச்சி.
எடப்பாடி எப்படி விற்கிற?
எப்படி வேணும் உங்களுக்கு?
என்ன தானே தெரியும். இந்த பத்து பேர் வந்துட்டு நான் கூப்பிடணும்.
1.20 சொன்னேன். 1.10, 1.10 1.20.
1.10 சொல்கிறாங்க. பல் போடாத கன்று. எவ்வளோன்னு சொல்லுதியா ரேட்டு? கண்டு ரெண்டு என்ன விலைண்ணே?
55.
55 ரூபாயா? எந்த ஊரில் உள்ளது?
வீரநல்லூர்.
வீரநல்லூரில் உள்ளதா? நீங்கள் வளர்த்ததானா கன்றுலேருந்து? நீங்கள் வாங்கி வளர்த்ததானா?
ஆமாம், கரெக்டாக வளர்த்துங்க.
சரி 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 சரி. என்ன விலை கேட்காங்க?
இது 42 ரூபா கேட்கும்.
எவ்வளோக்கு?
42.
42 கேட்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுக்கணும்னு வச்சுருக்கீங்க?
ஒரு 45 ரூபா கொடுக்கலாம் பார்க்க.
45 ரூபாண்ணா. இன்றைக்கி எப்படி சந்தை விலை இருக்கா எப்படி?
விலை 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 இல்லை.
நீங்கள் வியாபாரியா சம்சாரி தானா?
சம்சாரி.
சம்சாரி தானே. சரி சரி. எந்த ஊர் மாடா?
சக்கரை தலாறு ஓட்டப்படாத பக்கத்தில் இருக்கு.
ஆ சரி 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 சரி. மாடு ஓடின மாடு தானம்மா?
வரல வரல, நம்ம கூட நிறைய விடுவோம்.
அப்படியா?
போன வாரம் ஓடி
போன வாரம் ஓடின மாடா இன்றைக்கி வந்திருக்கு. ஏன் கொண்டு
ஓடி பேர் வரைக்கும் எழுதிய
நல்லா ஸ்டார்டிங்கில் வரசா வருமா?
நல்லா வரும்.
சரி சரி சரி.
ஆ விலை கிட்ட சொல்லாடா.
விலை எவ்வளோ சொல்லுவா? விலை எவ்வளோ சொல்லுவா? 40,000மா?
லாடாடு போய் மாடு அங்கே வந்து லாடகாடா போய்
ம்.
அப்படி தட்டாது தட்டாத இருக்கு. 80 ரூபா 80 ரூபா
ஆ அவர் எவ்வளோ வேணுமா?
கேட்கல.
ஆ
அன்னைக்கு நாள் படி வண்டி படி மாமா விரட்டி விட்டான். அது மட்டும் வீட்டை போட்டு கொண்டு வெட்டலாம்னு சொல்லி.
வண்டி போட்டு ஓடிட்டு தானே அடுத்த அவுத்துட்டு வரும் முடிக்கு.
ஆமாம், அது போய் நேற்று ராத்திரி தான் வந்துச்சு.
ஆ
அது உடனே காலியாக வச்சுட்டேன். அவன் செம்ம மாடு செட்டாகும். ஒரு மாடு மாடு ஒரு வாங்கி மாட்டுது.
அது எத்தனை பந்தயம் ஓடிருக்கானே?
அது ஒரு எப்படி ஒரு 250 பந்தயம் ஓடி இருக்கும்.
250 பந்தயம் ஓடிக்குமா? எத்தனை இடத்துல சீட்டு போட்டிருக்கோம்?
200 ஒரு 200 பந்தயமாக பரிசு.
200 பந்தயம். அது உங்கள்கிட்ட தான் இருந்ததானே?
ஆமாம், அவன் அள்ளி அவன் ஆனந்துட்டு அவனுக்கு
ஆனந்த விட்டு உள்ளதா? கொம்பு எப்படின்னே போச்சு?
ரொம்ப சண்டையில் உடஞ்சிது.
சன்
ஆ இது கேளுங்க. அது 100 ரூபா 100 இறக்கம். இதா மாடு வேலைக்கு நான் கேரண்டிங்க. இல்லை, மாடு வேலைக்கு நல்லா
எங்குள்ள மாடு என்னாச்சு? எங்குள்ள மாடு? தென்காசி மாடா? மாடு வீட்டில் வளர்த்த மாடா? ஆ தாத்தா என்ன விலை? ஒட்டாங்களே ஒட்டாங்களா? என்ன விலை?
ம் ம் 20 ரூபா
ஒட்டாங்களே என்ன விலை சொல்லுங்க? விலை
45 ரூபா தானே.
45 ரூபா சொன்னீங்களா? திருநெல்வேலி மாடு தானா? ஏய்.
ஆ காளையை பேட்டி விட்றா.
ஆமாம், கேட்டுருங்க. மாடு.
காசு.